துலாம் ராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலவையான அல்லது சராசரி அளவிலான பலன்களை தரும். சந்திரனின் அடிப்படையில் மட்டும் பார்த்தால் வேலையில் கிடைக்கும் பலன்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களின் லக்னம், அதிர்ஷ்டம், லாபம், பண வரவு, வீடு ஆகியவற்றின் அதிபதிகளின் ஸ்தானத்தை பார்க்கும்போது மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை விஷயத்தில் கலவையான பலன்களை தரக்கூடியது. லாப வீட்டிற்கு அதிபதியான சூரியன் மாதத்தின் முற்பாதியில் பலவீனமாகவும் பிற்பாதையில் வலுவாகவும் இருப்பார். வியாபாரத்திற்கு பொறுப்பான புதன் கிரகம் பலவீனமான நிலையில் இருப்பதால் வியாபாரத்தில் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் மிகவும் கவனமாக வேலை செய்ய வேண்டும். அதே சமயம் ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாயும் சிறப்பு ஆதரவை வழங்கவில்லை. இந்த காரணத்திற்காக வணிகத்தில் எந்த புதிய முதலீடும் பொருத்தமானதாக இருக்காது. உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் பழைய விஷயங்களை பராமரிப்பது முக்கியம். உங்கள் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் குரு ராசியின் செல்வாக்கின் கீழ் இருக்கப் போகிறார் மற்றும் குரு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். மிகவும் கடினமாக உழைக்கும் மாணவர்கள் மட்டுமே இந்த மாதம் நல்ல பலன்களை பெற முடியும். அதே சமயம் பாடத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மாணவர்கள் தாங்கள் முடிவுகளில் அதிருப்தி அடையலாம். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் சில சுபகாரியங்கள் நடக்கலாம். குடும்ப உறுப்பினர் மதப்பயணம் செல்லலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்ப உறுப்பினர்களிடையே சமநிலை இருக்கும். சனியின் பத்தாம் பார்வை சிறிய ஏற்றத்தாழ்வுகளை தரக்கூடிய இரண்டாவது வீட்டில் இருந்தாலும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் புதிதாக வராது. ஆனால் அவை கடந்த பல மாதங்களாக நடந்து வந்தது போலவே இருக்கும். உங்கள் காதல் உறவை பற்றி பேசுகையில் இந்த மாதம் சனி உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி, குரு உங்கள் ராசியில் வசிக்கும் மற்றும் குருவின் நிலை இந்த மாதம் மிகவும் சாதகமாக இல்லை.